ஸ்டாலின் அவர்கள் இப்ப இந்த ஒரு நாலு பேரை நிக்க வச்சிருந்தது வந்து சூப்பர் சார், சூப்பரான அட்மினிஸ்ட்ரேஷன்றாங்கல்ல. தண்ணி நிக்கிற பகுதியில நார்த் சென்னைக்குள்ள நுழைய முடியுமா அவரு? இருநூறு தொகுதியில முதல்ல அவங்க ஓட்டு கேட்டு போக சொல்லுங்க. ஏற்கனவே அவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வர்றப்பயே எவ்வளவு இடங்கள்ல எதிர்ப்பு மக்கள் பதிவு செஞ்சாங்க. நீங்க எவ்வளவு வீடியோஸ் பாத்தீங்க?
இல்லை, இப்போ கூட முதல்வர் அவர்கள் வந்து விருதுநகருக்கு போனார். அங்கே மக்கள் அவரை வந்து ஆரவாரமாக தானே வரவேற்றாங்க. அவங்க ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
முதல்வர் பக்கத்துல யாரை விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் முதல்வர் போறப்போ ஆசையா அப்படி வந்து கை கொடுக்க தான் வந்தாரு. அவர் முதல்வர் எப்படி நடத்தினாருன்னு பாத்தீங்களா? அப்படியே இப்படி இப்படி கேளமா இப்படி இப்ப நடந்ததுங்க.
இல்லை, அது பழைய வீடியோ மேம், அது பழைய வீடியோ.
இப்ப இந்த போனதுல போனப்ப நான் அவங்களுக்குலாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. அவங்களுக்கு வேற வேலை இல்லை, இவங்களுக்குலாம் நான் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. அப்ப இவருக்கு அதை விட வேற என்ன வேலை?
இல்லை, நல்லது பண்ணாலும் குத்தம் சொல்கிறாங்க அப்படின்னு அப்படி சொல்லியிருக்கலாமே.
ஏங்க இவரே எதிர்கட்சி அந்த போய் வேற என்ன சொன்னாரு? நாங்க அரசியல் பண்ணாம இங்க என்ன அவியல் பண்ண வந்திருக்கோம்னு கேட்டார்ல. இசைவாணிக்கு எத்தனை தனிப்படம் அமைச்சிருக்காங்க? கஸ்தூரிக்கு தனிப்படம் அமைச்சு கொண்டு போனாங்கல்ல, இசைவாணிக்கு தனிப்படம் அமைச்சிருக்காங்களா? ஏன் அதெல்லாம் பண்ணல நீங்க?
இசைவாணி வந்து எதுவும் ஐயப்பனை குறித்து தவறாக எதுவும் பாடலை. பெண்களும் உள்ளே போகலாம்.
ஏன் என்ன படல?
இல்லை, நீதிமன்ற தீர்ப்பின்படி தானே பாடியிருக்கேன்.
நான் நாங்க என்ன சொல்றோம், இசைவாணி தப்பா பண்ணாங்களா இல்லையாங்கிறத நீதிமன்றம் தானே முடிவு பண்ணணும். நாங்க எத்தனை வருஷம் திராவிட பாரம்பரியம், நாங்க எப்பேற்பட்ட திராவிட குடும்பம், எப்பேற்பட்ட அரசியல் வாரிசுகள் நாங்கன்னு வெட்டி வாய்ஜம பேச தானே நீங்க இருக்கீங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மகளிரணி மாநில செயற்குழு உறுப்பினர் sumathi megavarnam அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
Annamalai அவர்கள் வந்து லண்டன்ல இருந்து திரும்ப வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே மேம், அந்த மாதிரி அவர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், நான் வந்து விமான நிலையத்தில் வச்சு பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. வந்த முத நாளே விமான நிலையத்தில் வச்சு பேட்டி கொடுத்துருக்காரு. இதை திமுக காரங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
திமுக காரங்க எதுக்கு தான் விமர்சனம் பண்ண மாட்டாங்க? அவங்களுக்கு வைத்தறிச்சலா இருக்கும், என்னடா இது மூணு மாசம் கழிச்சு இவர் வராரு, யாருமே கண்டுக்க மாட்டாங்க, எல்லாரும் மறந்துருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. மூணு மாசம் கழிச்சு மக்கள் அந்த மூணு மாசமா எந்த அளவுக்கு அவர் வந்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ பிரஸும் வந்து அங்க போய் குமியுது. அவ்வளோ மழை நேத்தெல்லாம் சென்னையில் அந்த இடத்துல நிறைய இடங்கள்ல வந்து ரோடு பிளாக்கு. ஆனாலும் அதையும் மீறி மக்கள் வந்து அவ்வளோ பேர் வந்து அவர் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்ல போய் நிற்கிறாங்க. அப்போ இவர் இவருக்காக வந்து நிற்கிறவங்கள மதிச்சு அவர் வந்து கொடுக்க தானே வேணும். அப்போ இங்கே சென்னை ஏர்போர்ட்ல நிற்கிறாங்க, அவர் சொல்லிட்டு தான் இது பண்றாரு, நான் அடுத்து இப்போ கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் பேசிட்டு போறாரு. அப்போ வர்ற ப்ரெஸ்ல இருந்து வரவங்களுக்கு அது மரியாதை கொடுக்க வேண்டியது அவரோட இது. இதுல என்ன டிஎம்கே வந்து இது பண்ண வேண்டியிருக்குன்றது ஒன்றும் தெரியல. முதல்ல இந்த அளவுக்கு டிஎம்கேல யாராவது ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி சொல்ற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்றதே முதல்ல அவங்கள முதல்ல கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
இல்லை, முன்னைக்கு கூட சேகர் பாபு அவர்கள் வந்து பத்திரிகையை சந்திச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Annamalai அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினை பார்த்தா ஒரு ஒரு ஃபெயிலியர் ஆக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Annamalai வந்து ஒரு ஃபெயிலியர் அரசியல்வாதி, அதனால தான் மூணு மாசம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு, இங்க அரசியல் பண்ண தெரியல, அதனால தான் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்திருக்காரு, எங்க உதயநிதிக்கு அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இவங்க அரசியல் பண்ற லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுது. இவங்களுக்கு என்ன ஒரு நிர்வாகம் பண்ண தெரியுது, ஒரு சட்டம் ஒழுங்கா ஒழுங்கா பாதுகாக்க தெரியல, எதுவுமே தெரியாது. ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி பேசுறது கூட எப்படின்னு தெரியாது.
நீங்க annamalai அவர்கள் வந்து சும்மா எங்கேயாவது போய் பணம் கட்டிட்டு போயிட்டு எங்கேயுமே படிச்சுட்டு வரல, லண்டன்ல போயிட்டு ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. நீங்க வேணா உதயநிதி அவர்களை வந்து அவங்க அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையுமே பயன்படுத்தி கோடி கோடியா எத்தனை வேணா செலவு பண்ணி போய் அங்க போயிட்டு வர இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிச்சுட்டு வர சொல்லுங்க பார்க்கலாம். அது வந்து ஹேண்ட் பிக்கடா ரொம்ப செலக்டடா அந்த பொலிட்டிக்கல் இதுல இருக்கக்கூடிய ஒரு படிப்பு. அது எல்லாரும் போய் படிச்சிட முடியாது. இன்னொன்னு, இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு தலக்கணம் இருக்கு பாருங்க. தனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா நான் எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி இதெல்லாம் நாங்க போய் படிச்சு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றாங்க. அப்ப இவங்கெல்லாம் பெரிய அந்த அளவுக்கு பெரிய அப்படியே ஜீனியஸா இருக்காங்கன்ற நினப்பா அவங்களுக்குலாம்.
இல்லை மேம், அவங்க ஜெயிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க வரிசையா.
ஜெயிக்கிறதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. இது அந்த தடவை போன தடவை வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே பத்து வருஷம் முடிச்சிருக்காங்க. முடிச்சிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ்ல இவங்கன்னா அப்படியே கிளீன் ஸ்வீப் பண்ணாங்களா? கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் டிஃப்ரெண்ட்ல இல்ல இருபது பர்சன்ட் டிஃப்ரெண்ட்ல வந்து ஜெயிச்சாங்களா? மூணு பர்சன்ட் இழுபறியா இது பண்ணிக்கிட்டு அதுக்கும் இந்த சைட்ல நிறைய கூட்டணியில பிரச்சனை, அந்த மாதிரி ஓட்டை பிரிச்சு விடுற வேலை எல்லாமே நடந்தது. இதெல்லாம் இல்லைன்னா திருப்பி இந்த தடவையும் வந்து கண்டிப்பா டிஎம்கே வந்தே இருக்க முடியாது. வந்து இந்த மூன்றரை வருஷத்துல எப்படி ஒரு கேவலமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நின்று நின்று வெட்டி வாய்ஜாவடால் விடுறது, போட்டோ ஷூட் நடத்துறது, எங்க போனாலும் முதல்வர் அவர்கள் போற இடத்துல யாராவது ஒருத்தர் நின்றுட்டு நீங்க என்ன பண்றேன், சூப்பரா ஆட்சி நடத்துறேன்னு ஒருத்தரை இவங்களா கூட்டிட்டு வந்து ஆளுங்களை நிக்க வச்சு செட்டப் பண்ணிட்டு பேச வைக்கிறது. இதை மட்டும் தவிர வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க உருப்படியான ஆட்சியில சொல்லுங்க. இது இந்த சென்னை மாதிரியான இடங்கள்ல எங்க பார்த்தாலும் மக்களோட அட்டென்ஷன் ஃபுல்லா இருக்கு தலைநகரம். இங்கே மழை தண்ணி தேங்கினா எங்க நிலைமை இந்த லட்சணமா இருக்குது. இன்னும் இன்னைக்கு திருவண்ணாமலை நிலைமையை பாருங்க, கடலூரை பாருங்க, பாண்டிச்சேரியை பாருங்க, பாக்குற பக்கம்லாம் வெள்ளக்காடா இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மேம் அது இயற்கை நம்ம எப்படி மேம் குறை சொல்ல முடியும்? மழை பெய்யுது,
இயற்கை இருக்கு, இருங்க. மழை பெஞ்சு இப்ப ரெண்டு நாள் ஆச்சு முடிஞ்சு. ரெண்டு நாள் ஆச்சுன்னா நீங்க அப்படியே பேஞ்சிக்கிட்டு இருக்கப்போ உங்களால ஒன்றும் பண்றது கஷ்டம், திரும்ப பேஞ்சிட்டே இருக்கலாம். ரெண்டு நாள் ஆச்சுன்னா இம்மீடியட்டா அங்க போகணும், நிவாரண பணிகளை ஆரம்பிக்கணும்.
போயிருக்காரு மேம், முதல்வர் அவர்கள் போயிருக்காரு, துணை முதல்வர் நேத்தே போயிட்டாரு
அதை என்ன பண்றாங்க முதல்வர்கள் போய் என்ன பண்றாரு? போய் அங்க என்ன பண்ணுவீங்க? போட்டோ ஷூட் எடுப்பீங்க. எங்க நீங்க சென்னையிலேயே அதை தானேங்க பண்ணுவாரு. இப்ப உதயநிதி அவர்கள் வந்து வராருன்னு வச்சுக்கோங்க, அரும்பாக்கத்துல அங்க நூறு அடி ரோடுங்கிறது மேடா இருக்கும். நூறு அடி ரோட்ல நின்றுட்டு போட்டோ எடுத்துட்டு போயிருவாரு. இவர் அப்படியே உள்ள ரைட்ல இறங்கி இருந்தாருன்னா இங்க தெரியும், அவர் முழங்கால் அளவுக்கு தண்ணி, அவர் வண்டியே உள்ள வர முடியாது. நீங்க இங்க சென்னையிலே இப்படி பண்றீங்க, நீங்க அங்க போய் என்ன பண்ணுவீங்க? திருவண்ணாமலையில, கடலூர்ல, பாண்டிச்சேரியில நீங்க ஒண்ணு உங்களுக்கான ஃபோர்ஸ் அனுப்பணும். அப்படி இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டு அதுக்கான ஃபோர்ஸை வாங்கணும். அப்படி இல்லைன்னா இங்க நிறைய வாலண்டியர் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு, என்ஜிஓஸ் இருக்கு, அவங்கள இது பண்ணணும். நீங்க கால் ஃபார் பண்ணணும், எங்களுக்கு வாங்க இந்த ஏரியாலலாம் இதாக இருக்கு, நீங்க வந்து கவர்மெண்ட்டோட டைப் பண்ணி அவங்களுக்குலாம் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அப்படி பண்ணிட்டா அங்க நீங்க உங்களால எதுவும் பண்ண முடியலன்றது உங்களுக்கு ஓப்பனா தெரிஞ்சு போயிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு நினைப்பீங்கன்னா, பாருங்க நேத்து இவ்வளோ இருந்துச்சு தண்ணி அப்படின்னு போன வருஷம் தண்ணியே இல்லாம ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க, அதை போட்டு இன்றுன்னு ஒரு போட்டோ போடுறது. இது என்ன ஒரு பொழப்பு உங்களுக்கு? இந்த அந்த சன் நியூஸ்ல பாத்தீங்கன்னா அந்த அரங்கநாதம் பாலன்னு சொல்லிட்டு அந்த என்னத்துக்கு நீங்க பண்றீங்க?
சைதாப்பேட்டை.
அது போன வருஷம் போயிட்டு சுண்ணாம்பு கிண்ணாம்புலாம் அடிச்சு பல பலன்னு நிக்க வச்சிருக்க போட்டோ. அப்ப பாக்குற மக்களை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நேற்று இன்றுன்னு எதுக்கு அந்த போட்டோ போடுறீங்க? நீங்க உண்மையாலுமே அந்த இடம் அப்படி கிளீனா இருந்துச்சுன்னா நீங்க அதை போடலாம். அப்ப நீங்க பொய்யா ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக உங்களோட சுத்தியில மீடியா வச்சுக்கிறீங்க, நீங்க ஃபுல்லா போட்டோ ஷூட் நடத்திக்கிறீங்க. இது அப்படி பொய்யாவே ஒரு இதை பண்ணி நீங்க ஆட்சியை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க, annamalai அவர்கள் வந்து வெளிநாட்டுல போய் இதை பத்தி படிச்சு மக்களுக்கு இன்னும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பத்தி பேச என்னங்க தகுதி இருக்கு? annamalai அவர்கள் இந்த மழைக்கு கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி வந்து திடீர்னு வெள்ளம்லாம் வருது, இவ்வளோ தூரம் மாறுதுன்னா கிளைமேட் மாறுது, நம்ம வந்து இதை பற்றி ஒரு ஆய்வு பண்ணணும், அறிவியல் பூர்வமாக இதை அணுகணுங்கிறாரு. அதுதான் படித்தவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பூசி முழுகிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் அறிவியல் பூர்வமாக என்னைக்காவது திமுக ஒரு விஷயத்தை அணுகியிருக்கா? கண்டிப்பாக கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா ஒரு பிரச்சனை வந்து லைஃப் லாங்காக தலைமுறை தலைமுறையாக இருந்துகிட்டே இருக்கணும். அவங்க தாத்தா காலத்துலேயும் கூவத்துக்குன்னு நிதியை ஒதுக்குனாங்க, முதல்வருக்குன்னு ஆட்டையை போட்டார். அவங்க அப்பாவும் என்ன பண்ணார், ஸ்டாலின் அவர்களும் நான் வந்து ஜப்பானுக்கு போய் இந்த கூவத்தை க்ளீன் பண்ணுற டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு வர போறேன்னு போயிட்டு அதுக்கு ஒரு ஃபண்டை ஒதுக்குறாங்க. என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இன்னமும் இப்போ இவர் உதயநிதி அவர்கள் காலத்துலையும் கூவத்துக்கு நிதியை ஒதுக்குறாங்க க்ளீன் பண்ணுறேன்னு. அந்த கூவம் க்ளீன் ஆகி நீங்கள் பார்த்தீங்களா? கிடையாது. அதே மாதிரி இப்போ ஒரு கலைஞர் அவர்கள் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்போம், அவங்க ஸ்டாலின் அவர் காலத்தில் கச்சத்தீவை மீட்போம், இப்போ உதயநிதி அவர் காலத்துலேயும் கச்சத்தீவை மீட்போம். இப்படியே தான். அதே மாதிரி தான் அந்த மது ஒழிப்பு, நாங்கள் வந்தால் மதுக்கடையை மூடுவோம், தலைமுறை தலைமுறை தலைமுறையா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் வெள்ளம்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்களும் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்து நிற்பார் வெள்ளத்தில். உதயநிதி பேர் ஸ்டாலின் அவர்களும் வந்து நின்னாரு, இப்போ உதயநிதி அவர்களும் நிற்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்னன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்களேன், அவன் வந்து வியாதியஸ்னை வந்து வியாதியும் குணமாயிடக்கூடாது, அவன் செத்தும் போயிடக்கூடாது, அவனுக்கு அப்படியே கொஞ்சம் சரியாகிற மாதிரி இழுத்து இழுத்துக்கிட்டு இருந்தால் தான் அவன் அப்பப்போ வந்துக்கிட்டே இருப்பான், நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அவங்களுக்கு பிரச்சனையும் தீர்த்துடக்கூடாது, அதுக்காக அதை ஒத்தியும் வச்சிடக்கூடாது. அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே ஊற போட்டு ஊற போட்டு திருப்பி திருப்பி அடுத்தடுத்த வருஷத்துக்குன்னு அதுக்குன்னு ஒரு ஃபண்ட் அலாட் பண்ணிக்கிட்டு அதில் நம்ம எவ்வளோ கமிஷன் போடலாம், என்ன நம்ம இங்கே ஆட்டையை போடலாம் அப்படின்றதுல தான் இவங்க தெளிவுபட இருக்காங்களே ஒழிஞ்சு நாலாயிரம் கோடி பண்ணேன்னாங்க போன வருஷம் இவங்க சொன்னாங்க. அந்த நாலாயிரம் கோடிக்கு என்னதான்றதை இப்போ வரைக்கும் வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்களே, என்ன செலவு பண்ணாங்க? நீங்கள் இன்னமும் பாருங்க, சென்னையில் எல்லா இடத்துலையும் மோட்டர் செட்டு வச்சு தானே, பம்பு செட்டு வச்சு தானே இறச்சி இறச்சி ஊத்துறாங்க. இந்த பம்பு செட்டுக்கு நாலாயிரம் கோடி ஆச்சா? தெருமுக்குக்கு தெருமுக்குக்கு பம்பு செட்டை வச்சு வச்சு இறச்சி இறச்சி இங்கிட்ட இங்கிட்ட இருந்து ஊத்திட்டு இருக்காங்க. இப்போ வடிகால் என்னதான் ஆச்சு?
இல்லை மேடம், வேலை முடியறதுக்கு முன்னாடியே மழை வந்துருதுன்னு சொல்றாங்க.
எத்தனை வருஷமா வேலை முடியுது? நீங்க போன வருஷமே தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னீங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க வெள்ளம் வந்துருச்சு, தொண்ணூத்தெட்டு முடியலங்க, நாற்பத்தெட்டு முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தெட்டு முடிஞ்சிருக்கு, எழுபத்தஞ்சு முடிஞ்சிருக்குன்னு ஆளுக்கு ஒவ்வொரு பர்சன்டேஜ் சொன்னீங்க. நாங்க என்ன சொல்றோம், ஆட ஐம்பது பர்சன்டே முடிஞ்சிருக்கட்டும், அறுபது பர்சன்டே முடிஞ்சிருக்கட்டும், ஐம்பது பர்சன்ட்னா கூட நாலாயிரம் கோடியில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடிங்க. நீங்க ரெண்டாயிரம் கோடிக்கான வேலையா நடந்திருக்கீங்க. அப்போ ஏதோ ஒரு ஏரியாலையாவது வேலை முடிஞ்சிருக்கணும்ல. எல்லா ஏரியாலையும் இப்படி வந்து ஏரியா நிக்குதே, அப்ப நீங்க எங்க தான் வேலை பார்த்தீங்க, என்னதான் வடிகால் பணி பண்ணீங்க? அப்ப நாலாயிரம் கோடிக்கு நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அங்கங்க பம்பு சட்டை வாங்கி வாங்கி வச்சு இறச்சி ஊத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படி இந்த கணக்கு காட்டுறதுக்கு மட்டுமே தான் இவங்க வந்து இங்க ஒரு ஸ்கீம்னு போடுறாங்களே ஒழிஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பாக்குறதுக்கு இந்த அரசு தயாராகவே கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் இப்ப இந்த ஒரு நாலு பேரை நிக்க வச்சிருந்தது வந்து சூப்பர் சார், சூப்பரான அட்மினிஸ்ட்ரேஷன்றாங்கல்ல. தண்ணி நிக்கிற பகுதியில நார்த் சென்னைக்குள்ள நுழைய முடியுமா? அவரு நார்த் சென்னையில போயிட்டு வந்து நிப்பாரா?
இல்ல அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க, போன வருஷத்தை கம்பேர் பண்றப்ப இந்த வருஷம் பரவாயில்லன்னு தானே மேம் சொல்றாங்க.
இந்த மழையே பெய்யலங்க இந்த வருஷம் சென்னையில. பேஞ்சதே வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர், நூத்தி இருபது மில்லிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. இந்த மழைக்கே நீங்க வந்து தெருவில் வந்து பில்டப் கொடுத்துட்டு இருந்தா எப்படி? இன்னும் அடுத்த டிசம்பர்ல வரும்ல மழை. உண்மையான இப்ப மழை பெஞ்சதுன்னா எந்த ஏரியா? இந்த பன்னெண்டு சென்டிமீட்டர் மழைக்கே நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் மழை பெஞ்சா அடுத்த நாளே ரோட்ல முட்டி அளவுக்கு தண்ணி. ஒரு நாள் மழை இல்லைன்னா அதுவா வடிஞ்சு ஓடிருச்சு. சில இடங்கள்ல இன்னும் இடங்கள்ல இன்னும் நின்றுட்டு இருக்கு, இன்னும் பம்பு செட்டு போட்டு இறச்சி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க என்ன அப்புறம் வடிகால் பண்ணி பண்ணீங்க? பன்னெண்டு சென்டிமீட்டருக்கே எப்படி நிக்குதுன்னா, இப்ப இங்க திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரத்துல இருக்கவங்க நிலைமையெல்லாம் சொல்லவே வேணாம். ஏன்னா அங்க இன்னும் என்னமே பண்ணியிருக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அங்க போய் அவங்களுக்கு நிவாரண பணிகளும் நடக்காது. இவர் மு துணை முதல்வர் என்ன பண்ணுவாரு, போய் அங்கேயாவது ஒரு மேடான இடத்துல நின்றுட்டு கால் நனையாம ஒரு போட்டோ ஷூட் எடுத்துட்டு அங்க இருக்கவங்களுக்குலாம் பாய், அரிசி, பருப்பு, போர்வை எதையோ ஒன்று கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியது. நீங்க கொடுக்கறது சும்மா ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் பொருள் கொடுப்பீங்க. வீட்டில் இருக்க பொருள் எல்லாம் போச்சுன்னு அடிச்சுக்கிட்டு அவனோட வாழ்நாள் உழைப்பு, வாழ்நாள் சம்பாத்தியம், வீட்டில் இருக்க கட்டிலு, மெத்தை, பீரோ, அந்த ஃப்ரிட்ஜு இதெல்லாம் போச்சுன்னா நீங்கள் அதுக்கான காம்பன்சேஷன் என்னவாகும்? நீங்கள் போய் சும்மா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அரிசி பருப்பையும் ஒரு பாயும் கொடுத்தா அந்த மக்களை வந்து உங்ககிட்ட கையேந்திரவங்களாவே வச்சிருக்கணும்னு தான் நினைக்கிறீங்களே ஒழிஞ்சு மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கணும், மக்களுக்கு உண்மையாலுமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். இந்த மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவான்? நவம்பர் டிசம்பர் ஆனால் சென்னை ஃபுல்லாக மழை பெய்யுன்றது தெரிஞ்சு வச்ச விஷயமா இருக்கு. அப்போ நம்ம என்ன அதுக்கான ப்ரிகாஷன் எடுப்போம், அதுக்கு முன்கூட்டி என்ன நடவடிக்கை எடுப்போம்? உங்ககிட்ட டீம் இருக்குல்ல, அதை என்னைக்குமே இவங்க யூஸ் பண்றதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் கரெக்டாக இந்த அக்டோபர் மாதம் தான் எல்லாரும் தூங்கி எந்திரிப்பாங்க. அக்டோபர் மாதம் தான் வடிகால் பணியை திருப்பி தோன்றது. உடனே மேயர் அவங்க வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க, இவர் க கல ஆய்வுக்கு துணை முதல்வர் போவார். ஏன் இதெல்லாம் நீங்கள் ஜனவரிலேருந்து பண்ண வேண்டியது தானே? டிசம்பரில் வெள்ளம் வந்து எல்லாம் சொல்லிட்டு அடிச்சு ஒரு வழியாக பண்ணிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி தூங்க போயிடுறீங்க ஜனவரியிலேருந்து அக்டோபர் வரைக்கும். அக்டோபர் மாதம் தான் திருப்பி எந்திரிச்சு தோண்ட ஆரம்பிக்கிறீங்க. அந்த ரெண்டு மாசத்துல என்ன பண்ண முடியும்? நீங்கள் எதுவே வடிகால் பண்ணி பண்ணா கூட திருப்பி மழை பெஞ்சா நீங்கள் எதனா பண்ணி வச்சிருந்தாலும் அதுவும் சேர்ந்து தானே அடிச்சுட்டு போவோம். அப்போ அது எங்கள் வீட்டு காசு தானே, யார் அப்பா வீட்டு காசு? எங்கள் வீட்டு காசு இப்படி தான் நாசமாக போகுது. மழை பெஞ்சிட்டு இருக்கையில தார் ரோடு போடுறீங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப வடிகால் பண்ணின்னு வேலை நடத்துறீங்க, அதுக்கப்புறம் சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லி முடிச்சு முடிக்காம மூடி வச்சுட்டு போகிறது. அப்போ இதெல்லாம் யாரோட காசு? மக்களோட பணம். இப்படி தான் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. அப்போ இவங்க என்ன மக்களுக்கான அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுக்கு என்ன நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்காங்க? அரசியலுக்காக படிக்க போனவரை பத்தி இவ்வளோ மேதாவித்தனமா பேசுற அளவுக்கு இவங்க என்ன அப்படி நல்லாட்சி பண்ணிட்டு இருக்காங்கிறத இவங்க தெரு தைரியமா மக்கள்கிட்ட போய் இறங்கி போய் கேள்வி கேட்கணும்.
Okay ma'am. இப்போ annamalai அவர்கள் அவர் பேசுகிறப்ப இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது ஹரியானாவில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவைத் தேர்தலில் பாஜக வந்து ஒரு சில சீட்டுகளில் தோத்துருந்தாங்க. ஆனால் அங்கே ஆட்சியை நாங்கள் மீண்டும் பிடிச்சிருக்கோம். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி தான் நாடாளுமன்ற தேர்தலில் அதிக சீட்டில் ஜெயிச்சுது. ஆனால் திரும்ப வந்து பாஜக கூட்டணி தான் ஆட்சியை பிடிச்சிருக்கு. இதே மாதிரி ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது சரித்திரத்தில் புகழ் பெறக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் திமுக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இருநூறு தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், அதுதான் சரித்திரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருநூறு தொகுதியில முதல்ல அவங்க ஓட்டு கேட்டு போக சொல்லுங்க. ஏற்கனவே அவங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வர்றப்பயே எவ்வளோ இடங்கள்ல எதிர்ப்பை மக்கள் பதிவு செஞ்சாங்க. நீங்க எவ்வளோ வீடியோஸ் பார்த்தீங்க?
இல்லை, இப்போ கூட முதல்வர் அவர்கள் வந்து விருதுநகருக்கு போனார்.
எல்லா இடத்துலயும்
அங்கே மக்கள் அவரை வந்து ஆரவாரமாக தானே வரவேற்றாங்க. அவங்க ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
முதல்வர் பக்கத்துல யாரை விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருத்தர் முதல்வர் போறப்போ ஆசையா அப்படி வந்து கை கொடுக்க தான் வந்தாரு. அவர் முதல்வர் எப்படி நடத்தினாருன்னு பாத்தீங்களா?
இல்லை, அது பழைய வீடியோ மேம், அது பழைய வீடியோ.
அப்படியே இப்படி இப்படி கேவலமா இப்படி இப்ப நடந்ததுங்க. இப்ப இந்த போனதுல போனப்ப நான் என்ன சொல்றேன், முதல்வர் பக்கத்துல எல்லாம் அப்படிலாம் போய் பொதுமக்கள் எல்லாம் விட்டு பேச விட மாட்டாங்க. இவங்க அதுக்கும் வந்து ஒரு நாடக கம்பெனி, அவங்க அதுக்குன்னு ஒரு நாலஞ்சு பேர் ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. ரெடி பண்ணி வச்சு கரெக்டா அந்த இடத்துல நிக்க வச்சு அவங்கள பேச வைப்பாங்க. நீங்க சாமானியமா போய் வந்து அண்ணா இவர் annamalai அவர்கள் மாதிரிலாம் போய் முதல்வர் வந்துட்டு ஒரு க்ரௌடுக்குள்ள பூந்து போறது, க்ரௌடை பார்த்து பேசுறது அதெல்லாம் நடக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ராஜவம்சம், ராஜ பரம்பரை. ஏன்னா இவர் சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்கா பாருங்க, அவர் மாமன்னன் அப்படின்னு. அவர் மாமன்னன், மன்னர் பரம்பரை அவங்கெல்லாம். இவங்கெல்லாம் தான் இந்த தீ இந்த திராவிட கூட்டம் தான் மன்னராட்சி முறையை நாங்கள் இது பண்றோம், ஜனநாயகத்தை மலர செய்வோம், நாங்க மக்களுக்கான ஆட்சி, நாங்க தான் சுயமரியாதை திலகங்கள், இப்படிலாம் பேசிட்டு வந்தவங்க நீங்க எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க. மாமன்னனா உதயநிதி அவர்கள் சொல்றதே எப்படி சொல்றாரு, மாமன்னன்.
மாமன்னன் படத்தில் நடிச்சிருக்காருன்னு சொன்னார் மேடம்.
நீங்க அப்படிதான் இந்த உதயநிதி அவர்களோட பிறந்த நாளுக்கு போஸ்ட் எல்லாம் பாத்தீங்களா இல்லையா? எல்லாமே மன்னா மாமன்னா இப்படிதான். நீங்க அப்ப எல்லாம் நீங்க வந்து மன்னராட்சி மாதிரியே அப்படியே அவங்க அப்பா, அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவங்க புள்ள, அவருக்கு அப்புறம் அவர் புள்ள, இது இந்த மன்னராட்சின்னு மன்னராத்மா இது. அதே மாதிரி அவங்க பாருங்க, அந்த முன்னாடி கழகத்துல இது ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருக்க ரொம்ப நலிஞ்சு போன தொண்டர்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாங்க பரிசு, அதுக்கு பேர் பொற்கிழி.
பொற்கிளி.
பொற்கிழி. அப்ப என்ன, இவங்கெல்லாம் மன்னர் பரம்பரை, அவங்க இவங்கெல்லாம் வந்து அந்த ஏழை புலவர்களுக்கெல்லாம் அப்படி பொற்கிழி கொடுக்குறாங்களாம். அப்ப நீங்க என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்க? அப்ப நான்லாம் பெரிய கிங்கு, நான்லாம் பெரிய ஆள், நான் மாமன்னா, நீங்க எப்படி மக்களுக்காக களத்துக்கு இறங்கி வருவீங்க? எப்படி மக்கள் கூட மக்களா வந்து நிற்பீங்க? ஒரு கடையில ஒரு டீயை வாங்கினா அந்த டீ குடிக்கிற கிளாஸ் கூட உங்க கிளாஸ் தான். ஆனா அதை ஒரு வாய் கூட குடிக்க முடியாது. முதல்வர் வராரு, சும்மா சினி இதுக்கு முன்னாடி கேமராவுக்கு முன்னாடி அப்படி வாயை மட்டும் வச்சு வச்சுட்டு கீழே வச்சுட்டு போறாரு. அந்த லட்சணத்துல இருக்காரு. இவர் என்ன மக்கள் முதல்வர்? என்னைக்காவது இவங்க மக்களோட மக்களா இறங்கி வந்து மக்களோட சாப்பாடை சாப்பிட்றது, மக்கள் கிட்ட இருந்து இது பண்றது, என்ன பிரச்சனைன்னு களத்துல போய் நின்னாதான் பிரச்சனை என்னன்னு தெரியும். முதல்வர் அவர்களே என்ன சொல்றாரு, நான் வந்து நியூஸ் படிச்செல்லாம் எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, நான் களத்துல இருக்கிறேங்கிறாரு. எப்படி தமிழ்நாடு முழுக்க டெய்லி சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கிறாரா? நியூஸ் பேப்பர் படிக்காம இவருக்கு எப்படி களத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும்? தன்னை பத்தி எதிராக விமர்சனம் பண்றவனையும் படிக்கணும்ல, அப்பதானே உங்களுக்கு கள நிலவரம் தெரியும்.
இல்லை, அந்த கேள்விகள்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்கல்ல.
பதில் என்ன சொல்றாரு?
ம்
நான் அவங்களுக்குலாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு வேற வேலை இல்லை, இவங்களுக்குலாம் நான் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. அப்ப இவருக்கு அதை விட வேற என்ன வேலை?
இல்லை, நல்லது பண்ணாலும் குத்தம் சொல்கிறாங்க அப்படின்னு அப்படி சொல்லியிருக்கலாமே.
ஏங்க இவரே எதிர்கட்சியா இருந்தப்ப இவர் என்ன சொன்னாரு? நாங்க அரசியல் பண்ணாம இங்க என்ன அவியல் பண்ணவா வந்திருக்கோம்னு கேட்டார்ல. அப்ப இவர் எதிர்கட்சியா இருக்கிறப்ப அது வேற வாயி, இப்ப இருக்கப்ப இது வேற வாயா? அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கப்ப என்ன சொன்னீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? நின்னா உக்காந்தா நடந்தா என்ன பண்ணாலும் உட்காந்து ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கல்ல. அப்ப அதுக்கு வந்து நீங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்ப நாங்க வந்து அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம்னு ரொம்ப ஒரு அறிவாளித்தனமா கேட்டார்ல. அப்ப இதே முதல்வர் அவர்கள் இன்னைக்கு வந்து அதுல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஆட்சியில ஒரு பொறுப்பான எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கறாங்க, இன்னொரு கட்சி தலைவர் ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, மூத்தவர் அவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்கிறாருன்னா அவங்களுக்குலாம் வேற வேலை வெட்டியே இல்லைன்னா இவருக்கு அதை பதில் சொல்றதை விட வேற என்னங்க வேலை இருக்கு? அதுக்கு என்ன அர்த்தம்னா பதில் தெரியல. ஒருத்தவங்க கேள்வி கேட்டா அதுக்கு என்ன டேட்டாவா, அங்க என்ன நடக்குது, ஏன்னா கள நிலவரம் தெரிஞ்சிருந்தா சொல்லலாம். எப்ப இங்க இந்த நடக்குது, இங்க பிரச்சனை, நாங்க அவங்கள அனுப்பிட்டோம், டீம் அங்க போயிருக்காங்க, நிவாரண குழு போயிருக்கு, அங்க வேலை நடந்திருக்குன்னு சொல்ற அளவுக்கு இவர் கையில தகவல் இல்லை. தகவல் இல்லாதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தட்டி கழிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. எல்லாமே அப்படிதான் நடக்குது. இங்க ஆட்சியை தட்டி கழிச்சு தான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் எதுல இறங்கி முழுசா பண்ணிட்டு இருக்கிறாரு? எல்லாத்துக்கும் எல்லாம் எல்லாம் மேல இருக்க பாத்துக்கிறாங்கிற மாதிரி எல்லாம் துணை முதல்வர் போவார், எனக்கு பதிலாக எல்லாம் துணை முதல்வர் போவார் அப்படின்னு அவருக்கு பதிலாக இவர் களத்துக்கு வந்துட்டு இருக்காரு. இல்ல இவருக்கு மட்டும் என்ன ஃபுல்லா தெரிஞ்சிரும்? அவர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சினிமால நடிச்சிட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தாரு. அவரை இழுத்து பிடிச்சி கொண்டாந்து இங்க சினிமா அரசியல்ல விட்டுட்டு அவருக்கு என்ன தெரியும்? அவரு இவங்க இங்கிட்டு ஓடுங்கன்னா இங்கிட்டு ஓடிட்டு இருக்காரு, அங்கிட்டு ஓடுங்கன்னா அங்கிட்டு ஓடிட்டு இருக்காரு, அப்படியே ஓடிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா இவங்க வந்து annamalai அவர்களை வந்து அரசியலை பத்தி போய் படிச்சுட்டு வரான் பாரியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க பாருங்க.
அவங்களும் அதே குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. ஒரு போலீஸாக தானே வேலை பார்த்தாரு, அரசியலில் அவருக்கு என்ன தெரியும்னு கேட்குறாங்க.
நாங்க என்ன சொல்றோம், இப்ப annamalai அவர்கள் வந்து முதல்வரா இருக்காரா? annamalai அவர்கள் வந்து துணை முதல்வரா இருக்காரா?
இல்லை, அவர் தானே குறை சொல்கிறாரு இவங்கள.
ஆமாங்க, குறை சொல்றோம்னா நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. புள்ளி விவரம் இல்லாம பொய் சொல்றான்னு சொல்லுங்க. இல்லைங்க இங்க வேலை நடந்திருக்கு, நடக்காம சொல்றாங்கன்னு சொல்லுங்க. நீங்க நீங்க சொல்ற ஒண்ணுக்கும் புள்ளி விவரத்தோட கணக்கு சொல்றாருங்க, டேட்டாவோட பேசுறாருங்க.
டேட்டாவோட தான் இருபதாயிரம் புத்தகம் படிச்சேன்னு சொன்னாரா மேம்?
அவர் எத்தனை புக்கு படிச்சிருக்காரு அப்படின்றத அவருக்கு தான் தெரியும். ஒருத்தவங்க வாழ்நாள்ல இருபதாயிரம் புக்கு படிச்சிட முடியாதா?
ஒரு புக்கு, அதையும் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதை நான் வந்து அது கிறிஸ்பா அதுல என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கும் அப்படின்றத எடுத்து படிச்சிருக்கோன்றாங்க. நான் என்ன சொல்றேன், புக்கு தானேங்க படிச்சேன்றாரு. புக்கு படிச்சேன்னு சொல்றதுக்கே உங்களுக்கு ஏன் இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க நீங்க? வேற ஒன்றும் பண்ணிட்டேன்னு சொல்லல. இங்கே நான் இத்தனை பேரை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க, இத்தனை பேர் இது பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி அதுவும் உங்களுக்கு சொல்ல முடியாது. வேற லஞ்சம் ஊழல்லையோ வேற எதுலையுமே அவரை சொல்ல முடியாது. நீங்க எதுல தான் சொல்லலாம். இந்த மாதிரி அவர் பேசுறதை வச்சுட்டு ஏதோ ஒரு வார்த்தையை பிடிங்கிக்கிட்டு அவரை வந்து நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க பொறுப்பான முதல்வரா இன்னைக்கு மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து நீங்க மக்கள் பிரதிநிதியா உட்காந்துருக்கீங்க. அப்போ கேள்வி கேட்கிற அத்தனை பேருக்கும் பதில் சொல்ல வேண்டிய தார்மீக கடமை உங்களுக்கு இருக்கு. அதை விட்டுட்டு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, இவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, I don't care, இதுதான்டா ஒரு கொம்புன்னு குறை சொல்ல முடியாது ஆச்சுன்னு நீங்களே உங்க காலரை தூக்கி விட்டுட்டே உட்காந்துருந்தீங்கன்னா நாங்க சொல்லணும், மக்கள் சொல்லணும், இது வந்து ஒரு கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு. மக்கள்லாம் காரி காரி துப்பிட்டு இருக்காங்க, நீங்களே போய் அங்க போயிட்டு காலரை தூக்கி விட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது? மக்கள்ல சொல்லணும் நல்ல ஆட்சின்னு.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், ஹெச் ராஜா அவர்களுக்கு வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டு இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இது பற்றி ஹெச் ராஜா அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு, நீதிமன்றம் எதுக்குமே வேற பழிவாங்க போகுது?
நீதிமன்றம் பழி வாங்குறது இல்ல, ஒரு வழக்கு தொடுக்கிறதே ஆகட்டும், இங்க ஒருத்தர் மேல வழக்கு தொடுக்கிறது அப்படிங்கிறதே வந்து பழி வாங்குறதுக்காக தான் நடக்கப்படுது. இப்போ நாங்களே இருக்கோம், எத்தனையோ விஷயங்களுக்கு நாங்க போய் ஊர் முழுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்களா? அரெஸ்ட் பண்றாங்களா? வழக்கு போடுறாங்களா? கண்டுக்கிறது கூட கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் வழக்கு ஆகட்டும், கருப்பர் கூட்டம்க்குலாம் என்ன பண்ணாங்க, கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கு. இந்த இப்போ இசைவாணிக்கு எத்தனையோ ஐயப்ப பக்தர்கள் தன்னெழுச்சி அவங்களே போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இசைவாணி இதுவரை கைது பண்ணியிருக்காங்களா? இசைவாணிக்கு எத்தனை தனிப்படை அமைச்சிருக்காங்க? கஸ்தூரிக்கு தனிப்படை அமைச்சு கொண்டு போனாங்கல்ல, இசைவாணிக்கு தனிப்படை அமைச்சிருக்காங்களா? ஏன் அதெல்லாம் பண்ணல நீங்க?
இசைவாணி வந்து எதுவும் ஐயப்பனை குறித்து தவறா எதுவும் பாடலை, பெண்களும் உள்ள போகலாம் இல்லை, நீதிமன்ற தீர்ப்பின்படி தானே பாடியிருக்கேன்.
ஏன் என்ன படலை? நான் நாங்க என்ன சொல்றோம், இசைவாணி தப்பா பண்ணாங்களா இல்லையாங்கிறத நீதிமன்றம் தானே முடிவு பண்ணணும்.
ம்
அப்ப இத்தனை இந்துக்கள் வந்து எங்களோட உணர்ச்சிகள் வந்து புண்படுது, எங்களோட கடவுளை பத்தி இவங்க இழிவா பேசுறாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாலே அப்ப அந்த இந்து மக்களோட உணர்வை புண்படுத்துற மாதிரி அவங்க ஏதோ பேசிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப உங்களோட வேலை என்ன, போலீஸோட வேலை என்ன? கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தாலும் வாங்கிட்டு அதுக்கு மேல ஆக்ஷன் எடுக்கிறது தான் போலீஸோட வேலை. சரியா தப்பா உண்மையாலுமே பண்ணிட்டாங்கிறத கோர்ட்டு தீர்மானம் பண்ணும். ஆனா நீங்க அதை கம்ப்ளைண்ட் கூட நீங்க வாங்குறதுல இப்ப வரைக்கும் அவங்க மேல எதுவும் நடவடிக்கை எடுக்கல. எத்தனை தனிப்பட அமைச்சிங்க, அந்த அம்மா எங்க இருக்காங்க எதுவுமே தெரியல. அப்ப இங்க யாருக்காக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சட்டம் ஒழுங்கு காவல்துறை எல்லாம் எதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கு? அப்ப இங்க வந்து ஒரு வலதுசாரி சிந்தனையாளரோ இல்ல ஒரு ஒரு ஆன்மீக நம்பிக்கை உடையவங்களோ இல்ல இந்துத்துவ நம்பிக்கை உடையவங்களோ ஏதோ ஒண்ணு பேசிட்டா அவங்க மேல உடனடியா சட்டம் தன் கடமையை செய்து இரும்பு கரம் கொண்டு அடுக்குறீங்க. அதே மித்த எதிர்த்தரப்புல இருக்கவங்க எவ்வளவு வேணா கேவலமா பேசலாம், இந்து மக்களை எவ்வளவு வேணா இழிவுபடுத்தலாம், இந்து கடவுள்களை என்ன வேணா இழிவுபடுத்தலாம், அவங்க மேல நீங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க, எதுவும் பேச மாட்டீங்க. சேகர் பாபு அவர்கள் என்ன சொன்னாரு, ஆஹ் ஒரு மத நம்பிக்கையை சொல்றதெல்லாம் தப்பு தான், அவங்க போய் அப்படி தப்பா பண்ணி தான் நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்ப அவர் பேசி இப்ப ஒரு வாரம் பத்து நாள் ஆக போகுது. அப்படி எங்க அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாம இப்ப செந்தில் பாலாஜி அவர்களோட தம்பி எங்க தான் இருக்காருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்களே, அந்த மாதிரி இப்ப எங்க தான் இருக்காங்கன்னே இசைவாணி எங்க இருக்காங்கன்னு தெரியலையா உங்களுக்கு?
அப்போ இப்போ எச் ராஜா அவர்கள் மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு வழக்கை போடுறீங்க, அதுக்கு அதுக்கப்புறம் அது மேலே அவருக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்க. இப்போ அவருக்கு இது வந்திருக்கு. ஸோ அப்பீலுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, அதை அப்பீல் பண்ணுவாங்க. நியாயப்படி அவங்க எப்படி அதை கோர்ட்டில் போய் அணுகணுமோ அதை அணுகுவாங்க. ஆனால் நாங்கள் இதை என்ன சொல்றோம்னா, இது முழுக்க முழுக்க வந்து இந்து மக்கள் மேலே ஒரு தொடுக்கப்படுற ஒரு வந்து ஒரு ஒரு வன்மமான போர். என்னன்னா, இந்து மக்களோட வாய்ஸ் வெளியே வந்துடக்கூடாது, அவங்களுக்காக யாராவது குரல் எழுப்புறாங்க அப்படின்னா அவங்களோட குரலை வந்து நம்ம வந்து நெரிக்கணும், அந்த குரல் வெளியில வரக்கூடாது. அப்படி யாராவது ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அவங்கள வந்து ஜெயிலில் போடு, அவங்களுக்கு வந்து கைதுன்னு சொல்லு, இந்த மாதிரி சிறை தண்டனைன்னு இப்படிலாம் வரப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பார்க்குற மக்களுக்கு வந்து ஏ எதுக்குப்பா வம்பு பாரு, அவர் பாரு, அவருக்கே அந்த மாதிரினா அப்ப நமக்கு என்ன அப்படின்னு யாரும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்தை உண்டாக்குறதுக்கு தானே இந்த அரசு செயல்படுது.
இல்லை, பாஜகவும் இது போன்ற நடவடிக்கைகளை மத்திய அரசு செய்து பாஜகவும் இதே நோக்கத்தோட தான் பண்ணுது நம்ம எதிர்ப்போம்.
பாஜக யார் அது மாதிரி பண்ணியிருக்காங்க?
இல்லை, செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணதுமே
செந்தில் பாலாஜியை கைது பண்ணது எதுக்காக? அவர் வந்து லஞ்சம் ஊழல் இது பண்ணிட்டு அவரே தான் மாட்டிக்கிட்டு அவரே கோர்ட்ல போய் ஒத்துருக்கிறாரு. ஆமா, நான் இத்தனை பேர்கிட்ட பணம் வாங்கினேன், நான் கோர்ட்ல ஒத்துக்கிட்டோன்னா நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேங்கிறாரு. நான் ஒருத்தன்ட்ட லஞ்சம் வாங்கிக்கிட்டு கோர்ட்ல ப்ரூவ் ஆனோன்னா நான் திருப்பி கொடுத்துட்டேன்னா உங்களை நீங்க நிரபராதிரியா, நீங்க நிரபராதின்னு சொல்லி அந்த கோர்ட்டை இது பண்ணுது. உச்ச நீதிமன்றத்துல கையங்களமா பிடிச்சி அவங்கள இது பண்றாங்க. இன்னொன்னு இடி மணி லாண்டரிங் எல்லாத்துலயும் அவருக்குள்ள வருது, அதுக்காக மாட்டுறாங்க. இதை இது எல்லாத்துக்கும் மீறி அவர் எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, விசாரிக்க வந்த அதிகாரிகள், வருமானத்துறை அதிகாரிகள் ஆகட்டும், இடி ஆஃபீஸர்ஸ் ஆகட்டும், அவமானப்படுத்தி அவங்க வாசலை வச்சு அவங்கள அடிச்சு ஒரு பெண்ணுன்னு பார்க்காம அந்த பெண் அதிகாரியெல்லாம் வந்து ஹராஸ் பண்ணி அனுப்புறாங்க.
ஏன் செந்தில் பாலாஜி அதை பண்ணலையே மேம், அவர் அங்கே அந்த இடத்துலயே இல்லையே.
செந்தில் பாலாஜி பண்றாரோ இல்லையோ, அவர் வந்து ஒத்துழைச்சிருக்கணும்.
ம் அவரோட தூண்டுதலின் பேரில் தான் நடந்துச்சுன்னு சொல்றீங்க.
அவருக்கு கீழே இருக்கிற டீ இப்போ அவர் கீழே ஒரு டீம் இருக்கு, அவங்க இந்த மாதிரி வந்து பண்றதா அவர் வந்து அவரோட நாலேஜ் இல்லாம கன்சென்ட் இல்லாம அது நடந்திருக்குமா? அப்படி நடக்கலைன்னா அவர் ஏன் அவருக்கு அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லாத ஒரு டீம் வச்சிருக்காரு? அவரு ஒரு police team, I T team, E D டீமை வந்து நீங்க கை வைக்கிற அளவுக்கான ரவுடிஸ் கூட்டத்தை நீங்க கையில வச்சிருக்கீங்களா? யாரா இருந்தாலும் சரி, வருமானத்துறை அதிகாரி மேல கை வைப்பாங்களா? இடி ஆஃபீஸர்ஸ் மேல கை வைப்பாங்களா? நீங்க ஒழுங்கா அவங்களுக்கு கோஆபரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்க போறாங்க? உச்சநீதிமன்றத்தோட இதுல அது பண்ணி தானே கைது பண்ணியிருக்காங்க. இதுல எங்கேருந்து பாஜக வந்துச்சு? பாஜக வந்து modi அவர்கள் கூப்பிட்டு எப்பா செந்தில் பாலாஜி பிடிச்சி உள்ள போடுங்கப்பான்னு சொன்னா அவ்வளவு பெரிய ஆளா இவரு? இடி வருது உள்ள, நீங்க உச்சநீதிமன்றத்தோட டைரக்ட் இதுல வந்துட்டாங்க. உச்சநீதிமன்றத்துல தலையிட்டு முதல்ல அவர் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது. உச்சநீதிமன்றத்துல தான் திரும்ப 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 ஜாமீன் அப்ளை பண்றாரு. அப்போ ஒவ்வொரு தடவையும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்க எல்லா இடத்துலயும் உங்களோட பவரை யூஸ் பண்றீங்க, ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் நீங்க வந்து இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்கிறீங்க, வெளியில போனா உங்களோட பதவியை யூஸ் பண்ணி நீங்க வந்து எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கோர்ட் அவங்களுக்கு கொடுக்கல. அப்ப அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல இலாக்கா இல்லாத அமைச்சரே எடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து, இங்க பாருங்க என்கிட்ட எந்த பதவியும் இல்லைங்க, எந்த அதிகாரமும் இல்லைங்கன்னு சொல்லி கோர்ட்டுக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி நீங்க வெளியே வரீங்க. வெளியில வந்தோன்னே உங்களை என்ன பண்றாரு முதல்வர் அவர்கள்? தியாகி பட்டம் சூட்டி உங்களுக்கு வந்து ஒரு பதவியை கொடுக்குறாரு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீதித்துறையில இருந்து, மக்கள்ல இருந்து, உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள்ல இருந்து, இந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்துல இருந்து எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கேலி குத்தாக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப இப்படி இருக்கிற திமுக வந்து என்ன அடுத்தவங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு இவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
ஓகே மேம், இந்த டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரம் இதுக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஸோ முதல்ல வந்து ஆதரவு தெரிவிச்சதா கூறுறாங்க, இப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
முதல்வர் அவர்களுக்கு வந்து ஏதாவது செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி எதனாவது இருக்கா அப்படின்றத வந்து முதல்ல செக் பண்ணணும். இது இப்போன்னு கிடையாது, இது எப்பயிலேருந்தே ஏற்கனவே மீத்தேன் திட்டத்துக்கும் அப்படிதான் பண்ணாங்க. மீத்தேன் திட்டத்துக்கே இவரே போயிட்டு துணை முதல்வராக இருக்கிறப்ப கையெழுத்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்களே வந்து போராட்டம் பண்ணாங்க, இல்லை இல்லை மீத்தேன்லாம் நாங்கள் இது பண்ண முடியாதுன்னு. இந்த அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஸ்கீம்னா அந்த ஸ்கீமை எடுத்தா உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதா, இதனால நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்குமா, நல்லது எவ்வளோ நடக்கும், கெட்டது எவ்வளோ நடக்கும், இதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணாம ஒரு துணை முதல்வராக இருக்கிறவங்க முதல்வராக இருக்கிறவங்க எதுக்காக ஒரு வந்து ஒரு ஒரு ஆப்ளிகேஷன் கொடுக்கணும்?
இல்லை, மக்கள் எதிர்ப்பு வருது, மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னா நான் வேண்டாம் சொல்கிறேன். ம்
நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் இவர் போய் களத்துல செய்ய போறது இல்லை, அதுக்கு அதுக்கு டீம் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு எப்பா இங்க இந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் சொல்றாங்க, டங்ஸ்டன் கிடைச்சிருக்கா அந்த இடத்துல, அப்ப அங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைச்சா இதனால அங்க இருக்கிற என்ன சாதகம் என்ன பாதகம் கொடுங்கன்னா அங்க போய் களத்துல ரிப்போர்ட் எடுத்து ரிப்போர்ட்டை கொடுக்க போறாங்க. நீங்க அதை பார்த்துட்டு சாதகத்தை விட பாதகம் அதிகமா இருக்கா அப்ப அதை ட்ரா பண்ணுங்க, இல்ல பாதகத்தை விட சாதகம் அதிகமா இருக்கா அப்ப போய் அந்த மக்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஸ்கீமை வந்து இனிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு சுரங்கம் அமையுது, ஒரு தொழிற்சாலை அமைது சுத்தி இருந்ததுன்னா அது மக்களுக்கு நல்லது. அதே நேரம் அதனால வேற என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும், அதனால அந்த சுற்றுச்சூழல் மக்களுக்கு அந்த சுத்தி இருக்கிற மக்களுக்கு எது பாதிப்பு இருக்கா, இதெல்லாம் தெரியாம நீங்க வந்து மத்திய அரசுகிட்ட போயிட்டு எங்களுக்கு இங்க டங்ஸ்டன் கிடைச்சிருக்கு நீங்க வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிப்ரவரியிலேயே வந்து அங்க மத்திய சுரங்கத்துறையில இருந்து அதுக்கு டெண்டருக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ உண்மையாலுமே உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குன்னா நீங்க அப்ப தெரிவிச்சிருக்கணும்ல, இல்லைங்க நீங்க எங்க இதுல போடாதீங்க, எங்களுக்கு தமிழ்நாட்டுல இது வேண்டாம், எங்க மக்கள் வந்து அதுக்கு ஒத்துக்கல, நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். இப்போ என்ன மாசம் வந்துருச்சு, நவம்பர் முடிஞ்சு டிசம்பர் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த எல்லா அவங்க டெண்டர்லாம் விட்டு அவங்க ஒர்க்கை ஆரம்பிக்க போகலாம் அப்படின்றதுக்கான ப்ரொசீஜர்ல வரப்போ அந்த கம்பெனி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அங்க இருக்கிற மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ நீங்க ஒரு அரசா இது உண்மையாலுமே நல்ல ஸ்கீம் தான் அப்படின்னா நீங்க போய் மக்களை கன்வின்ஸ் பண்ணணும். இல்ல உண்மையாலுமே நான் மக்களுக்கான அரசுனா அது வேண்டான்னு நீங்க முன்னாடியே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். நீங்க பத்து மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, கோமால இருந்தீங்களா?
இல்லை, மக்கள் இப்போதானே மேம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அப்போ மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாதான் உங்களுக்கு தெரியுமா அது நல்ல ஸ்கீமா என்னன்னு.
ம்
இது எப்படி இருக்குன்னா இந்த இம்சை அரசன் மாதிரி, இதை செய்யலாமா, ஐயோ இதை செய்யக்கூடாதா, இதை செய்யக்கூடாதா, ஐயோ இதை செய்யலாமா அப்படின்னு மக்கள் எதை சொல்றாங்களோ அதை செய்யணும் செய்வோம், செய்யாதனா செய்யலாம், இப்படிதான் நீங்க இருக்கீங்களா? அப்ப எது உண்மையாலுமே இந்த நாட்டுக்கு நல்லது, எது இந்த மக்களுக்கு நல்லது, எது இந்த மண்ணுக்கு நல்லது, இது எதுவுமே தெரியாம நாங்க எத்தனை வருஷம் திராவிட பாரம்பரியம், நாங்க எப்பேற்பட்ட திராவிட குடும்பம், எப்பேற்பட்ட அரசியல் வாரிசுகள் நாங்கன்னு வெட்டி வாய்ஜம பேச தானே நீங்க இருக்கீங்க. அப்ப உண்மையாலுமே தமிழக மக்களுக்கு எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியல. நீங்களே ஒரு திட்டத்துக்கு முதல்ல சொல்லிடுவீங்க, மீத்தேன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வருவீங்க, மக்கள் எதுக்குறாங்கன்னா அப்புறம் அதை எடுத்துட்டு இது பண்ணுவீங்க. இப்போ அதே மாதிரி இப்போ டங்ஸ்டனுக்கு நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த எதிர்ப்புமே தெரிவிக்காம இருந்துட்டு இப்போ மக்கள் சொன்னோன்னா நான் திருப்பி நான் எதுக்குறேன் அப்படின்னா, அப்போ ஆட்சி சுத்தமாவே நடத்த தெரியாத, நிர்வாகம் எதுவுமே பண்ண தெரியாத ஒரு அரசு அப்படிங்கிறத திரும்ப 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 வந்து முதல்வர் அவர்கள் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவுதான்.
ஓகே மேம், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
ஆஹ் பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha பேசுவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் modi அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.